நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எதை அறுவடை செய்ய விரும்புகிறீர்களோ அதை மட்டுமே நீங்கள் விதைக்க வேண்டும். நீங்க நல்ல காரியங்களை விதைச்சீங்கன்னா நல்லதை அறுக்க போறீங்க, கெட்டதை விதைச்சீங்கன்னா கெட்டதை அறுக்க போறீங்க. கெட்ட வார்த்தைகளை விதைக்கிறீங்க, என்ன வார்த்தை கிடைக்க போகுது உங்களுக்கு? ஒரு ஒரு பழத்திலிருந்து ஒரு விதை எடுத்து போடுறோம், அது பெரிய மரமாகி ஒரே ஒரு பழம் கொடுக்குமா, நூற்று கணக்கில் ஆயிரக்கணக்கில் கொடுக்குமா, ஒரே தடவை கொடுக்குமா, வருஷம் வருஷம் கொடுத்துக்கிட்டே இருக்குமா? ஏன் ஒரு சிலதை ஆண்டாண்டு காலமாக அறுத்துக்கிட்டே இருக்கிறோம்னா நம்ம போட்ட விதை அந்த மாதிரி. நல்ல விதைகளை போட்டிங்கன்னா ஆண்டாண்டு காலமாக நீங்கள் என்ன செய்யலாம்னா நல்ல விஷயங்களை நீங்கள் அறுவடை செய்யலாம். அதனால் நற்கிரியைகளை செய்ய நாம் பழக வேண்டும், நல்ல வார்த்தைகளை சொல்ல நாம் பழக வேண்டும். அதை நம்முடைய வாழ்க்கையில் மாத்திரமல்ல, நம்முடைய பிள்ளைகளுடைய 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 வாழ்க்கையில் நாம் அறுவடை செய்வோம். நீங்கள் இன்னைக்கு போடுறது நிறைய பழமொழிலாம் சொல்லுவாங்க, எனக்கு அது டக்குன்னு வர மாட்டேங்குது. பனையை விதைக்கிறவன் என்ன செய்வானா,
தினை விதைத்து தினை அறுப்பான், தினை விதைத்து தினை அறுப்பான்.
இல்லை பனையை வந்து நீங்கள் விதைப்பீங்க, பலனை யார் அனு அனுபவிப்பான்னா ஆ ஆ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்முடைய பிள்ளைகளும் அனுபவிக்க வேண்டியிருக்கு.
தலைமுறை பின்னாடி வர தலைமுறை, பின்னாடி வர தலைமுறை.
அதனால நாம் நல்ல வார்த்தைகளை, நல்ல கிரியைகளை, குறிப்பாக வேத வசனங்களை விதைக்க நாம் பழக வேண்டும்.